ப்ரோ. ஆமா, ஆகா ப்ரோ இருக்காங்க. நீங்கள் டிரைவிங்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க ஆகா ப்ரோ. கஷ்டம் எல்லோருக்கும் பொதுவானது. இதில் என் ஏன் என்ன பெண் என்ன? ஆமாம் ஆமாம், அதான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் இருக்குது. வாய்ஸ் பாவம் காமா எம்கே ப்ரோ, நிஜமாலும் தான், நிஜமாக சொல்லுவேன். நிஜமாக நான் இந்த இதில் வந்துட்டு பாய்ஸ்க்கு சப்போர்ட் பண்ண தான் செய்வேன் எம்கே ப்ரோ. நிறைய பசங்க இப்போல்லாம் இந்த காலத்தில் கஷ்டப்படுறாங்க எம்கே ப்ரோ. மேரேஜ்க்கு அப்புறம் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. உண்மை நூறு சதவீதம் நிஜமாக. அதை நான் அடித்து சொல்லுவேன். ஆண்கள் கஷ்டப்படுறாங்க, ஆனால் பெண்கள் தான் நூறு படி மேலே. அதை கடந்து போக தெரிந்தவர்கள் தான் அதை கடந்து போக தெரிந்தவர்கள் தான் மேதை மேதைகளா? ஓ, ஓகே ஓகே ஓகே. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அப்படியா ஆகா ப்ரோ? எல்லாத்துக்கும் கஷ்டன்றது கண்டிப்பாக இருக்கும். இல்லாமலாம் யாருமே இருக்க முடியாது. கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்கும். இன்றைக்கி ஒன் ஹவர் என் ஃப்ரெண்டுக்கு கிளாஸ் எடுத்தேன் பார்றா. அப்பொழுதே நாங்கள் மா மேதையா? ஓகே ஆக ப்ரோ. அவனுக்கு ஒரு ப்ராப்ளம் சொன்னான், அவங்களுக்கு கிளாஸ் எடுத்தீங்களா? சந்தோஷம். இப்போ ஓகேவாயிட்டாங்களா? எம்கே ப்ரோ இருக்கீங்களா? அப்படியா ப்ரோ? ப்ராப்ளமே இல்லை, அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் பேசி அவனை சாப்பிட வச்சேன். ஓ அப்படியா? ஓகே ஓகே, நல்ல ஃப்ரெண்டு நீங்கள் இருக்கும்போது எதுக்கு ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல, சப்போர்ட் பண்ணி பேசுங்க.
உங்களுக்கு தூக்கம் வந்தால் தூங்குங்க. இல்லை ராஜா ப்ரோ, தூங்கலை ராஜா ப்ரோ, உங்கள் கூட தான் பேசிகிட்டு இருக்கிறேன். பாய் சில பேர் சீக்கிரம் கஷ்டத்தை வெளியே யார்கிட்டேயும் சொல்ல மாட்டாங்கக்கா. ம் கண்டிப்பாக எம்கே ப்ரோ, கண்டிப்பாக. ஆனால் நிறையா பேருக்குமே கஷ்டம் இருக்குது. கஷ்டம் இல்லாமல் யாருமே இல்லை. மட்டும்தான் அப்படி இருக்கான், எவ்வளோ சொன்னாலும் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பான். ஓ அப்படியா? சில பேர் எதையாவது சீக்கிரம் வந்துட்டு அவங்க மனசு ஏற்றுக்காது நந்தகுமார் ப்ரோ. போக போக சரியாயிடுவாங்க. பாண்டி ப்ரோ வாங்க, வணக்கம். வணக்கம் சிஸ்டர். வணக்கம் பாண்டி ப்ரோ. யாரிடம் சொல்லிவிடாதீர்கள், எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கிறான். அப்படியே ஆகா ப்ரோ. ஆனால் என்ன பண்ணுறது, என் ஃப்ரெண்டாக போயிட்டான், விட மனசு இல்லை. ஃப்ரெண்டுக்கு கஷ்டத்தும் போது நம்ம நிற்கணும். அதுதான் நல்ல நண்பர்கள். அவங்க ஃபீல் பண்ணும்போது தோள் கொடுக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, நல்ல நண்பனாக இருக்கணும். ஐயோ இப்படி ஃபீல் பண்ணும்போது நம்ம தான் ஆறுதல் சொல்லி அவங்களுக்கு நல்ல ஒரு நண்பனாக இருக்கும்போது அந்த இடத்துல தான் காட்டணும். சந்தோஷத்தில் மட்டும் ஷேர் பண்ணக்கூடாது. அவங்க கஷ்டப்படும் போது அந்த இடத்துல நம்ம உறுதுணையாக அவங்களுக்கு நிற்கணும்.